மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தலைமையில் பல்வேறு கட்சி தலைவர்கள் ஒன்று திரளும் கூட்டத்திற்கு ராகுல் காந்தி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது பிரதமர் வேட்பாளராக ராகுலை ஏற்றுக்கொள்ளாத மாநில கட்சிகளிடம் காங்கிரஸ் சரணடைந்து விட்டதா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது.
பாஜகவுக்கு எதிராக போர் முரசு கொட்டியதில் ஸ்டாலினுக்கு முக்கிய பங்குண்டு. திமுக தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட முதல் உரையிலே ஸ்டாலின் முன்வைத்த முதன்மை முழக்கம் பாசிச பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான். இந்த சமயத்தில்தான் மம்தா, சந்திரசேகர் ராவ், ஸ்டாலின் போன்றோர் இணைந்து மூன்றாவது அணி அமைக்கலாம் என்ற யூகங்கள் அரசியல் அரங்கில் சூழ பலரும் எதிர்பாராமல் ராகுலை திடீரென பிரதமர் வேட்பாளராக அறிவித்தார் ஸ்டாலின். அவசரப்பட்டு ஸ்டாலின் அறிவித்து விட்டார், கூட்டணி கட்சிகளுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி விட்டார் என மம்தா போன்றோர் கூட்டணி உள்ளேயும் அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் அவசரப்பட்டு அறிவித்து குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டார் ஸ்டாலின் என விமர்சனத்தை கடுமையாக முன்வைத்தனர். பாஜகவுக்கு உதவவே ராகுலை பிரதமர் வேட்பாளராக ஸ்டாலின் அறிவித்துள்ளார் என தினகரன் சொன்னதையும் கவனிக்க வேண்டியுள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் பாஜகவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகளை ஒருங்கிணைக்க மம்தா கூட்டும் கூட்டத்திற்கு ஸ்டாலின் கலந்து கொள்வது மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்டாலின் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வது ஏன்? ஒருவேளை மூன்றாவது அணிக்கான கதவை மீண்டும் திறக்கிறாரா, அல்லது ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்க வலியுறுத்த செல்கிறாரா என்ற கேள்விகளை அரசியல் நோக்கர்கள் ஆராய்ந்து கொண்டிருக்க, மம்தா கூட்டத்திற்கு ராகுல் காந்தி ஆதரவு தெரிவித்து பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளார். ஸ்டாலின் பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தியை அறிவித்த அடுத்த நாள் முதல் எதிர்ப்பு குரலை பதிவு செய்த மம்தாவின் கூட்டத்திற்கு தான் இப்போது ராகுல் காந்தி ஆதரவு தெரிவித்திருக்கிறார் என்பதுதான் இந்த இடத்தில் கவனிக்க வேண்டியுள்ளது. மம்தா கூட்டத்திற்கு ராகுல் காந்தி ஆதரவு தெரிவித்தது ஏன்? ஒருவேளை மோடியை எதிர்க்க தனது பிரதமர் கனவையும் தியாகம் செய்ய துணிந்து விட்டாரா, அல்லது இது மோடிக்கு எதிரான ராகுல் காந்தியின் ராஜதந்திரமா என்பதையெல்லாம் ஆராய வேண்டியுள்ளது. மோடியை பிரதமர் முகமாக பாஜக முன்னிறுத்தும் நிலையில் எதிர்க்கட்சிகள் பிரதமர் வேட்பாளராக யாரையும் முன்னிறுத்தாமல் தேர்தலுக்கு பின்பு பார்த்து கொள்ளலாம் என நினைப்பது மோடி மீதான பயமா என்ற பார்வையையும் ஒதுக்க முடியவில்லை. நாடாளுமன்ற தேர்தல் கண்ணுக்கெட்டிய தூரத்தில் உள்ள நிலையில் மாநில கட்சிகளை ஒருங்கிணைக்க ராகுல் காந்தி இறங்கி வருவதும், கூட்டணியை அமைக்க பாஜக தீவிரம் காட்டுவதும், பாஜகவுக்கு அதிமுக என்ன பதில் தரப்போகிறது என்ற எதிர்பார்ப்பு கிளம்பி இருப்பதும் தமிழக அரசியலிலும் தேசிய அரசியலிலும் பல யூகங்களை எழுப்பியிருக்கிறது.